நான் உங்கள் சரவணன், இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். பத்தாம் வகுப்பு அறிவியல், அலகு பதினேழு, தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் இனப்பெருக்கம்.
பதினேழு புள்ளி பதிமூன்று சிறுநீர் பாதை நோய் தொற்று.
நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
பதினேழு புள்ளி பதிமூன்று சிறுநீர் பாதை நோய் தொற்று. இந்த பாடமானது பாலியல் சம்பந்தமாக இருப்பதால் மிக அதிகமான விளக்கம் கொடுக்க போவதில்லை. உங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக நாங்கள் படங்கள் மூலம் விளக்கியுள்ளோம். அந்த படங்களை பார்த்து நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலரையும் பல நோய்கள் தாக்குகின்றன. ஆனால் பெண்கள் அதிக அளவில் சில நோய் தாக்குதலுக்கு உள்ளாகின்றனர். தோல், மலக்குடல் அல்லது கலவி கால்வாயில் உள்ள பாக்டீரியாக்களின் மூலமாக பெண்கள் சிறுநீர் பாதை நோய் தொற்று பாதிப்பிற்கு உள்ளாகின்றனர். அதாவது நம்ம உடலில் இருக்கக்கூடிய தோல், மலக்குடல் ஆசனவாய் அப்படின்னு சொல்றோம், மலக்குடல், கலவி கால்வாயில் அப்படின்னாக்கா பெண் பிறப்புறுப்பு, அதுதான் கலவி கால்வாய் சொல்றது. இந்த பகுதிகளில் உள்ள பாக்டீரியாக்களின் மூலமாக பெண்கள் சிறுநீர் பாதை நோய் தொற்று பாதிப்பிற்கு உள்ளாகின்றன. இது சிறுநீர் புறவழியின் மூலமாக மேலே செல்கிறது அப்படிங்கிறாங்க. அதாவது சிறுநீர் புறவழின்னா பெண் பிறப்புறுப்பு மூலமாக மேல் நோக்கி செல்கிறது. அதாவது அந்த கலவி கால்வாய் அப்படிங்கிறது சிறுநீர் பையி, சிறுநீரகம், சிறுநீர் பாதை அப்படிங்கிறது. இதிலெல்லாம் வந்து அந்த நோய் தொற்று ஏற்படுகிறது இல்லையா? இது வந்து சிறுநீர் புறவழியின் மூலமாக மேலே செல்கிறது அந்த பாக்டீரியாக்கள், நோய் நுண்கிருமிகள் எல்லாம். அடுத்தது சிறுநீர் பாதை தொற்று நோயின் வகைகள். ஒரு மூன்று வகையான நோய் தொற்றுகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. ஒன்று, சிறுநீர்ப்பை அழற்சி அல்லது சிறுநீர்ப்பை தொற்று. இரண்டு, சிறுநீரக தொற்று. மூன்று, நோய் அறிகுறியற்ற பாக்டீரியூரியா. இந்த மூன்று நோய் தொற்றுகள் தான் இந்த சிறுநீர் பாதை தொற்றுகளாக உள்ளன.
ஒன்று, சிறுநீர்ப்பை அழற்சி அல்லது சிறுநீர்ப்பை தொற்று. பாக்டீரியங்கள் சிறுநீர் பையில் தங்கி பல்கி பெருகி வீக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அதாவது பாக்டீரியங்கள் நுண்கிருமிகள் சிறுநீர் பையில் தங்கி அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த புறவழி மூலமாக அப்படிங்கிறாங்கள, பெண் பிறப்புறுப்பு மூலமாக சிறுநீர் பைக்கு சென்று விடுகிறது மேல் நோக்கி. அந்த சிறுநீர் பையில் அந்த பாக்டீரியங்கள் தங்கி பல்கி பெருகி வீக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த சிறுநீர் பை வந்து வீங்கி விடுகிறது. பொதுவாக இது இருபது முதல் ஐம்பது வயதுடையோரை பாதிக்கின்றது. இரண்டு, சிறுநீரக தொற்று. பாக்டீரியாக்கள் சிறுநீர் பையிலிருந்து சிறுநீர் நாளத்தின் வழியாக மேல் நோக்கி சென்று ஒன்று அல்லது இரண்டு சிறுநீரகங்களையும் பாதிக்கின்றது. அதாவது நம்ம முன்பு பார்த்தோம், சிறுநீர் பையில நோய் தொற்று ஏற்படுகிறது இல்லையா? அந்த மாதிரியான நோய் தொற்று பாக்டீரியங்கள் என்ன ஆகுதுன்னா அதை விட மேல் நோக்கி, அதாவது சிறுநீர் நாளத்தின் வழியாக மேல் நோக்கி சென்று சிறுநீரகங்களை பாதிக்கிறது. அதாவது ஒன்று அல்லது இரண்டு சிறுநீரகங்களையும் பாதிக்கின்றது. மேலும் இது இரத்த ஓட்டத்தில் தொற்றினை ஏற்படுத்தி அதன் தொடர்ச்சியாக உயிருக்கு ஆபத்தை உண்டாக்கும் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறது. என முதல்ல சிறுநீர் புறவழியின் மூலம், அதாவது பிறப்புறுப்பின் மூலம் சிறுநீர் பைக்கு பாக்டீரியங்கள் நோய் நுண்கிருமிகள் சென்று அங்கிருந்து சிறுநீரக நாளத்தின் வழியாக, அதாவது சிறுநீர் நாளத்தின் வழியாக சிறுநீரகத்திற்கு சென்று ஒன்று அல்லது இரண்டு சிறுநீரகங்களையும் அது பாதிக்கிறது. அதன் பின்பு அதன் மூலம் இரத்த ஓட்டத்தில் அது கலந்து விடுகிறது. அது இரத்த ஓட்டத்தில் கலந்துட்டது அப்படின்னாக்கா நம் உடல் முழுவதும் பிரச்சனைகளை உண்டாக்கும். அப்படி ஏற்படுத்தும் பொழுது உயிருக்கு ஆபத்தை உண்டாக்கும் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறது. மூன்றாவது, நோய் அறிகுறியற்ற பாக்டீரியூரியா. சிறுநீர் பையில் காணப்படும் இப்பாக்டீரியா எந்த நோய் அறிகுறியினையும் வெளிப்படுத்துவதில்லை. இந்த நோய்க்கு நோய் தொற்று எதுவும் இல்லாத, நோய் தொற்று அறிகுறிகள் இல்லாத ஒரு நோய் பாக்டீரியூரியா. இந்த மூன்று நோய்கள் தான் சிறுநீர் பாதை நோய் தொற்றினுடைய முக்கியமான நோய்களாக கருதப்படுகிறது. அடுத்த வீடியோவில் பதினேழு புள்ளி பதினாலு தன் சுகாதாரம் பற்றி மிக தெளிவாக காணலாம்.
இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.